வணக்கம் தமிழா. தமிழ்நாடு போலீஸ்க்கு ஃபிசிக்கல் எக்ஸாமுக்கு கால் லெட்டர் டவுன்லோட் ஆகிருக்கு. கால் லெட்டர் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த கால் லெட்டர் நம்ம எப்படி எடுக்கணும், டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா, இதுக்கான அபிஷியல் வெப்சைட்டில் இந்த வெப்சைட் அட்ரஸில் நீங்கள் போய் லிங்க் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகி வரும். இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகி வரும். ஏற்கனவே நம்ம 2 டேஸ்க்கு முன்னாடியே நமக்கு இந்த எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? 2 டேஸ்க்கு முன்னாடியே வேகமாக ரொம்ப விரைவில் வந்து ஃபிசிக்கல் டேட் வந்துடும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. சொன்ன மாதிரியே இப்போ வந்திருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா கால் லெட்டர்ஸ் அப்லோடுன்னு கொடுத்துருக்காங்க. இது கீழே நம்மளுடைய ஐடியை கொடுத்து லாக்இன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாக்இன் பண்ணிங்கன்னா தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு click to download the call letter அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகி வந்து நிற்கும். உங்கள் டீட்டெயில்ஸ் சரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டவுன்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு இதுதான் வந்து கால் டிக்கெட், கால் லெட்டர். அதில் வந்து நீங்கள் உங்களுடைய நேம், எல்லா டீட்டெயில்ஸ், என்றைக்கு நீங்கள் வரணும், அந்த மாதிரி எல்லா தகவல்களும் இடம்பெற்றிருக்கும். ஓகே, விரைவில் நீங்கள் பிசிக்கலுக்கு தயாராங்க. வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.